வணக்கம் நண்பர்கள். நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் போதைப் பொருள் உபயோகித்ததற்காக தற்பொழுது காவல்துறையால் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு கைது செய்யப்பட போகிறார். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சரி, வீடியோக்குள்ளார போகலாம். கடந்த காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற நபர் போதைப்பொருள் விற்பனை செய்ததாக கைது செய்யப்பட்டார். அந்த போதைப்பொருள் ஆஸ்திரேலியாவில் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டது. அந்த போதைப்பொருள் எங்கிருந்து வாங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்போல் விசாரிச்சப்ப தான் தெரியுது, அந்த போதைப்பொருள் டெல்லியில இருந்து, இந்தியாவில் டெல்லியிலிருந்து அந்த பொருள் விற்க விற்பனை செய்யப்பட்டுகிறது. அந்த தகவலை இந்தியனுடைய இந்தியாவுடைய உளவு அமைப்புக்கு இன்டர்போல் தகவல் கொடுக்குறாங்க. அங்கே சோதனை நடத்திய அதிகாரிகள் சென்னையை சேர்ந்த ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற நபரை கைது செய்யப்படுகிறார். அந்த நபர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அயலக அணி தலைவராக இருக்கின்றார். அவர் போதைப் பொருள் விற்றது சற்று ஏறக்குறைய ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் விற்றிருக்கின்றார். அதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய அவப்பெயர் ஏற்பட்டது. அதற்கு சமமாக திராவிட முன்னேற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த IT wing சேர்ந்த ஐடி விங்கை சேர்ந்த பிரசாந்த் என்பவர் போதைப் பொருள் விற்பது விற்றதாக தற்பொழுது தமிழக காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் கூடவே அஜய் வாண்டையார் அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் இரண்டு பேருமே ஒரு பப்பில், ஹோட்டலில் இருந்த பப்பில் தகராறு நடக்குது. அந்த தகராறு ஏற்பட்ட பிறகு அங்கு சென்ற காவல்துறை அதிகாரிகள் அவர்களை கைது செய்து விசாரிக்கிறாங்க. அதில் ஒரு முக்கியமான நபர் பிரசாந்த் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த IT wing அவர்கள், ஐடி விங்கை சேர்ந்தவர். அவரை பற்றி விசாரிக்கும் பொழுது அவர் போதைப் பொருள் பயன்படுத்தி பயன்படுத்தியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் கட்ட பஞ்சாயத்து, அடிதடி, மிரட்டல் இதில் எல்லாமே அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. அந்த சமயத்தில் காவல்துறை அதிகாரிகள் பிரசாந்தனுடைய மொபைல் போனை கைப்பற்றி சோதனை செய்கிறார்கள். அப்ப நூற்றுக்கும் மேற்பட்ட பிரபலமான நபர்களுடன் தொடர்பில் இருக்கிறார். என்ன காரணத்திற்காக தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்பொழுது முக்கியமாக நடிகர் ஸ்ரீகாந்தனுடன் அவர் தொடர்பில் இருக்கிறார். இவர் ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஐடி விங்கை சேர்ந்தவர். இவருக்கும் ஒரு முன்னணி நடிகருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது போதைப் பொருளை ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு விற்பனை செய்கிறார் செய்திருக்கின்றார். அதை போல நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு, பிரபலமானவர்களுக்கு, வசதி படைத்தவர்கள், அரசு துறையில மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவருடைய மகன்களுடைய தொடர்பெல்லாம் அந்த மொபைல் போன்ல இருக்கு. அப்படிதான் ஸ்ரீகாந்தனுடைய தொடர்பும் ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக நடிகர் ஸ்ரீகாந்தனுடைய வீட்டுக்கு சென்று சோதனை நடத்தி அங்கே எந்த விதமான போதைப் பொருளும் கைப்பற்றப்படவில்லை. ஆனால் இவர் போதைப் பொருள் உபயோகப்படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறது நூறு சதவீதம் தெரிந்த பிறகு அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று பரிசோதனை நடத்தி உறுதி செய்யப்பட்ட பிறகு காவல்துறையின் நீதிபதியுடன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப் போகிறார். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களும் போதைப் பொருள் விற்கிறாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சேர்ந்தவர்களும் போதைப் பொருள் விற்கிறாங்க. தானிக்கும் தீனிக்கும் சரியா போச்சு. ஆனா பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டர், இவர் ரீட்டைல் டிஸ்ட்ரிபியூட்டர், அவ்வளவுதான். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சா ஜாஃபர் சாதிக் ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு பெரிய அளவில் முதலீடு போட்டு ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறாரு. இவர் அவர்கிட்ட வாங்கி விற்கிற டீலராக இருக்கிறாரு. கொக்கைன் போதைப் பொருள் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சற்று ஏறக்குறைய நாற்பது கிராமுக்கு மேலே வாங்கி இவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறார் என்று தெரிகிறது. அடுத்ததாக இந்த போதைப் பொருள் உபயோகம் அப்படிங்கிறது உலகிலேயே மிகப்பெரிய குற்றம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுவும் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள், ஐரோப்பிய நாடுகளில் மிகப்பெரிய குற்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நூற்றுக்கணக்கான கொலையோ ரேப்போ இல்லை ஆயுத கடத்தலோ மிகப்பெரிய குற்றம் கிடையாது. போதைப் பொருள் உபயோகப்படுத்துவதும் போதை போதைப் பொருளை விற்பனை செய்வதும் தான் மிகப்பெரிய குற்றம். அப்படி போதைப் பொருளை விற்பனை செஞ்சால் தன் வாழ்நாள் முழுக்க அந்த நபர் சிறையிலிருந்து வெளியே வர முடியாது. அந்த அளவுக்கு கடுமையான தண்டனை மேற்கத்திய நாடுகளில் இருக்கும். அடுத்ததாக போதைப் பொருள் உபயோகப்படுத்தால் குறைந்தபட்சம் பதினஞ்சு வருஷம் உடனடியாக அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். குறிப்பாக ஜாமீன் கிடைக்காது. ஆனால் இந்தியாவில் அப்படி கிடையாது. இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு சொல்ல வேண்டாம், சுதந்திரமான நாடு. சுதந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருளை வித்த ஒரு ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற நபருக்கு நான்கு மாதங்களுக்குள்ள நான்கு மாதங்களுக்குள்ளாகவே போதைப் பொருள் தடுப்பு நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்குறாங்க. அப்படி என்றால் நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள் எப்படிப்பட்ட சுதந்திர நாடு. அந்த நபர் சுதந்திரமாக சுற்றித் திரிகிறார். ஒவ்வொரு குற்றவாளி மேலேயும் பத்துக்கும் மேற்பட்ட கொலை, ஆள்கடத்தல், நில அபகரிப்புலாம் இருக்கு. அந்த குற்றவாளி ஜாமீன் வாங்கிட்டு சுத்துறார், வெளியே சுதந்திரமாக சுத்தி கொண்டிருக்கின்றார். அதே போல அரசியல்வாதிகள் சாதாரண மக்களுடைய சொத்து எல்லாம் அடிச்சு புடுங்குறாங்க. ஆயிரக்கணக்கான கோடி கொலை செய்யறாங்க, கோடி ஊழல் பண்றாங்க. ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ஊழல் பண்ணிட்டு எந்த குற்றவாளியுமே தண்டிக்கப்படாமல் குற்றம் நிரூபிக்கப்படலன்னு சொல்லிட்டு எல்லா குற்றவாளிகளையும் நீதிமன்றங்கள் விடுதலை செஞ்சாங்க. அதற்கு பேரு தான் சுதந்திரம், சுதந்திர நாடு. எவ்வளவு பெரிய குற்றங்களை செஞ்சாலும் சரி சுதந்திரமாக திரியலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்தியாவில் நீதிமன்றங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில் நடக்கிற நூறு சதவீத குற்றங்களுக்கு குற்றவாளிகள் காரணம் கிடையாது, இந்தியாவில் நீதிமன்றங்கள். கள்ளக்குறிச்சியில கண்ணுக்குட்டிங்கிற அப்படியே ஒரு நபர் எழுபதுக்கு மேற்பட்ட வழக்குகள் அவருக்கு மேல இருக்கு. அந்த எழுபதுக்கு மேற்பட்ட வழக்கு நபருக்கு நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்குது. அந்த நபர் வெளியே வந்து நீதிமன்றத்திலிருந்து நூறு அடி தூரத்திலேயே சாராயம் விற்கிறாரு. அது அங்க இருக்கிற நீதிபதிக்கே தெரியுது. எப்ப சொல்றாரு, அறுபத்தி ரெண்டு பேர் செத்த பிறகு என் கண் முன்னாகவே இங்க கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு கள்ளக்குறிச்சியை சேர்ந்த நீதிபதி சொல்றாரு. ஆனால் அந்த குற்றம் அறுபத்தி ரெண்டு பேர் கள்ளசாராயம் காய்ச்சி குடிச்சு இறக்கிறவர்களுமே அவர் மீது நடவடிக்கை எடுக்காத நீதிபதி இறந்த பிறகு குற்றச்சாட்டு நிறுத்துறாரு. நீதிமன்றத்தில் இருந்து நூறு அடி தூரத்திலேயே கள்ளசாராயம் சுதந்திரமாக விற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுல இருந்து என்ன என்ன தெரியுது? நீதிபதிகள் குற்றவாளிகளை விடுதலை செய்ததே மிகப்பெரிய தொழிலாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் இப்படிப்பட்ட பிரபலமானவங்கள்லாம் போதைப்பொருள் உபயோகித்து தங்களுடைய வாழ்க்கையை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில முன்னாள் பிரபலமான நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் தற்பொழுது காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.